கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் வர்த்தக சங்கம் சார்பில் எழுபத்தி மூன்றாவது ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. இதற்கு வர்த்தக சங்க தலைவர் டி காமராஜ் தலைமை தாங்கினார். முன்னாள் வர்த்தக சங்க தலைவர் எஸ் சீனிவாச நாராயணன், துணைத் தலைவர்கள் S Kirupanandam, S N Anbazhagan, S Balu, M Thirugnana Sambandam, E Thiruvengadam ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக அனைவரையும் செயலாளர் ஏ உபைதுல்லா வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ராம்குமார் சிங்காரம், காட்டுமன்னார்கோவில் பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி, வர்த்தக சங்க ஆலோசகர் வழக்கறிஞர் கே சீதாராமன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார். இதில் ஆலோசனை குழு உறுப்பினர்கள் ஜி தியாகராஜன், ஆசிரியர் ஜி சின்னமணி, ஏ அம்ஜத் கான் மற்றும் வர்த்தக சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக பொருளாளர்.